முடிவுக்கு வராதபடி இது இழுத்து கொண்டே போகிறது. இதற்கு ஒரு முடிவு வராதா அப்பா? என் நம்பிக்கை நீங்க தான் ஆண்டவரே, என் நம்பிக்கை நீங்க தானே. நீங்களும் என்னை கைவிட்டா நான் எங்கப்பா போவேன்? என்னை ஆற்றுகிற தெய்வம், என்னை தேற்றுகிற தெய்வம் நீங்க தானே டேடி. ஒரு தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்று சொன்னீங்களே அப்பா. நான் 100க்கு 100 உங்களை தான் நம்பி இருக்கேன்ப்பா. நான் 100க்கு 100 தான் நம்பி இருக்கேன் ஆண்டவரே. நீங்க என்ன கைவிட்டுறாதீங்கப்பா, நீங்க என்ன கைவிட்டுறாதீங்கப்பான்னு கேட்போமா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும், ஓ இதுக்கு ஒரு முடிவு வராதா? இதற்கு ஒரு நியாயம் கிடைக்காதா? சிறுமைப்பட்டவருடைய நியாயத்தை விசாரிக்கிற என்னுடைய தகப்பன் இந்த இடத்துல வந்திருக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் வருவதற்கு முன்பதாகவே அவர் வந்திருக்கிறார். ஓ ரீபலவ சந்தராதிக்க பரபலவா ரீபல பௌடா ரீபலவ சந்துனியா ரிகடமல ரிகலவல சந்துனியா கபரியலபா ராஷா தூரிக்கா பாராபா ரீபல பௌடா ரீபலவ சந்துனியா. அப்பா, இந்த நேரத்துல பாரத்தோடு வந்திருக்கிற பிள்ளைங்க உங்களை நம்பிதான் அப்பா வந்திருக்கிறாங்க. எங்க பிள்ளைங்களை கைவிட்டுறாதீங்கப்பா. வந்த ஒருவர் கூட வந்த வண்ணமாய் திரும்பி போக கூடாது டேடி. உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. என் தெய்வத்தால் எல்லாம் கூடும். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. ஆகார் பிள்ளைய ஒரு பக்கத்துல வச்சுட்டு அழுறா. பிள்ளையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டாரு. ஹல்லேலூயா. நாம் அவரை பார்க்கும் பொழுது, அவரை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது அவர் நம்மளை பார்க்கணும். அவர் நம்ம பார்க்காம வெறுமனே நம்ம பாடி ஆராதிச்சு எந்த பலனும் இல்லை. அன்பான தேவ பிள்ளைகளை, ஆபிரகாம் ஆண்டவர் பார்த்தாரு. அதை கண்டு என்று வேதத்திலே எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை கண்டு மனதுருகி, இல்லைன்னு சொன்னால் அதை கண்டு என்று எங்கெல்லாம் இடம்பெற்றிருக்கிறதோ அங்கெல்லாம் என் தெய்வம் பார்த்தார். அன்பான தெய்வ பிள்ளைகளை, வெறுமனே இருக்கிற படகு ஆண்டவர் பார்த்தாரு. வலைகிழிய மீன்களை கொடுத்து ஆசீர்வதித்தாரு. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில வெறுமனே இருக்கிறீர்களா? பத்தலான பையன் அனுபவத்தோடு ஆண்டவரே நான் எவ்வளவு சம்பாதித்தாலும் அது ஒன்றுமே என்னுடைய கையிலே தங்கவில்லையே, பொத்தலான பையன் அனுபவமாய் இருக்கிறது. ஆண்டவரே இதற்கு ஒரு முடிவு வரணும்ப்பா. என்னுடைய பிரயாசத்துக்கு முந்தி பலனளிக்கிற தெய்வம், பிரயாசத்துக்கு பலனை கொடுக்கிற தெய்வம், இனி உன் தானியத்தை சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொட்டேன் என்று சொன்ன தகப்பன் இந்த நாளிலும் உங்களை தேடி வந்திருக்கிறார். அவரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரே என் நம்பிக்கை நீங்க தான்ப்பா. உம்மை நம்புகிறவர்கள் ஒருபோதும் கெட்டு போகவில்லை. உம்மை நம்புகிற ஆத்துமா செழிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நான் நம்பி இருக்கிறேன்ப்பா, என்னை கைவிட்டாதீங்கப்பா. என்னுடைய ஆண்டவரை சுற்றுப்புறத்தார் மத்தியில என்னுடைய எதிரிகளுக்கு முன்பதாக நான் வெட்கப்பட்டு போக கூடாது டாடி. உன் பந்தியை சுற்றிலும் உன் பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பாங்க என்று சொன்னீங்களே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது.
என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை துன்மார்க்கமாய் போய்க் கொண்டிருக்கிறது. என்னை விசாரிக்க என் பிள்ளைகள் வரவில்லையே, என்னை விசாரிக்க என் பிள்ளைகள் வரவில்லையே என்று சொல்லி அங்கலாய்ப்போடு வந்திருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்றாரு, என்ன நம்புங்க, என்ன நம்பி நீங்க வலைய போடுங்க, என்ன நம்பி இந்த உலகத்துல நீங்க பிரயாணம் பண்ணுங்க. கர்த்தரை நம்புகிற ஆத்துமா செழிக்கும். ஹல்லேலூயா. அவர் நம்மை கைவிடுகிற தெய்வம் அல்ல. அன்பான தெய்வ பிள்ளைகளே, எத்தனையோ காரியங்களை சிந்திச்சு பாருங்க. என்னால முடியாது, என்னால அந்த போராட்டத்திலிருந்து வெளியே வர முடியாதுன்னு எத்தனையோ சூழ்நிலைகள் நம்மை தேடி வந்த பொழுது சோதனையை தந்த தகப்பன் அதை தாண்டி செல்கிற போக்கையும் நமக்கு உண்டு பண்ணி கொடுத்தாரே. ஹல்லேலூயா. அவர் பதினாயிரங்களில் சிறந்தவர், அவர் சர்வ வல்லமை உள்ள தெய்வம். இதோ நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாதவராயிருக்கிறார். மரித்த தெய்வத்தை நாம் ஆராதிக்கவில்லை. இதோ மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அவரை நோக்கி பார்த்தோட நமக்கு வெட்கம் இல்லை. அவரை நம்முடைய வெட்கத்துக்கு பதிலாக அவர் இரண்டத்தனையாய் பலன் கொடுக்கிற தேவன். இன்றைக்கு புலம்பலோடு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் புலம்பலை மாற்றி போட்டு ஆனந்த களிப்பை கொடுக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் வாய்களை திறந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? ஏசப்பா, உம்மைதான் நாங்க நம்பி இருக்கிறோம் ஆண்டவர். என் நம்பிக்கை நீங்க தான், என் கேடகம் நீங்க தான், என் துருகம் நீங்க தான், என் கண்மலை நீங்க தான், எனக்கு எல்லாமே நீங்க தான்ப்பா. மனிதர்களை நம்பி நம்பி நான் ஏமாந்து நிற்கிறேன் ஆண்டவர். நான் உதவி செய்யாத ஆட்களே இல்ல ஆண்டவர், நான் பேசாத ஆட்கள் இல்ல, அன்பு செலுத்தாத நபரே இல்ல ஆண்டவரே. ஆனால் எனக்கு பதிலாக அவர்களின் இருதயத்தில் ஈட்டி பாய்கிறது போல வார்த்தைகளை அம்புகளாய் வீசிக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. என்னால பொறுத்து கொள்ள முடியலப்பா. நான் நம்புறது கடைசியா நான் நம்பி வந்திருக்கிறது உம்முடைய பாதத்தில மாத்திரமே, உம்முடைய பாதத்தில மாத்திரமே. அவருடைய பாதத்தில வந்த ஒருவரையும் அவர் வெறுமனே விடுகிற தெய்வம் அல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை கேட்க ஒரு கூட்ட ஆத்துமாக்கள் எருசலேமிலே கடந்து வருகிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய போதனை கேட்ட ஒருவர் கூட அவர்கள் விருதாவாய் கடந்து போகவில்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் எங்கெல்லாம் மலை பிரசங்கத்தை பிரசங்கித்திருக்கிறாரோ அங்கெல்லாம் வந்த ஜனங்களை குறித்து நாம் பார்த்தோம் என்று சொன்னார். வேதம் அழகாய் சொல்லுகிறது, 3 நாட்களாகியும் இயேசுவின் போதனைகளை கேட்டு அவர்கள் பசியை உணராதபடி அவருடைய பாதத்திலே உற்சாகமாய் காத்துக் கொண்டிருந்தார்கள். ஹல்லேலூயா. மார்க் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வரை உள்ள வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சமூகத்திலே வந்து அவருடைய பாதத்திலே காத்திருந்த ஜனங்கள் இனி வீட்டிற்கு போகும் பொழுது என் பிள்ளைகள் பசியோடு போனால் வழியிலே சோர்ந்து போவார்களே என்று சொல்லி என் தகப்பன் பரிதபிக்கிறேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. அவர் ஜனங்களுக்காய் பரிதபிக்கிற தெய்வம், எனக்காக பரிதபிக்கிற தெய்வம். உங்களுக்காக அவர் பரிதபிக்க மாட்டாரா? உங்களுக்காக அவர் பரிதபிக்க மாட்டாரா? உங்களை தேடி வந்திருக்கிறார். ஓ ரீபலப சந்தராதிக்க வரபலபா. இந்த நாளிலும் உங்களை தேடி வந்திருக்கிறார். எதற்காக தெரியுமா? என் பிள்ளை என் பாதத்துல வந்திருக்கிறார், என் சமூகத்துல வந்திருக்கிறார். என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுகிற தெய்வம் அல்ல. பாவிகளையும் எந்த பாவியாயினும் தள்ள மாட்டேன் என்று சொன்ன தெய்வம் இந்த நாளிலும் அன்போடு உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவரை நோக்கி பார்ப்போமா? என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செஞ்சிடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்கள் நம்பிக்கை நீர் ஆண்டவர். 100க்கு 100 உம்மை நம்பி வந்திருக்கிறோம் ஆண்டவர். எங்கள் புகலிடம் நீர் ஆண்டவரே. எங்கள் ஜனங்களுக்கு முன்பதாக, எங்கள் எதிரிகளுக்கு முன்பதாக, எங்களோடு வசிக்கிற மற்ற மனிதர்களுக்கு முன்பதாக எங்களை வெட்கப்படுத்தாத தெய்வம். ஹல்லேலூயா. எங்களை வெட்கப்படுத்துகிற தெய்வம் அல்ல. மனிதர்கள் முன்பாக ஒரு நாளும் நீர் தலை குனிந்து போக விட மாட்டீர். ஹல்லேலூயா.
எல்லாரும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நீங்க அறிக்கையிடுங்க. நீங்க அறிக்கையிடும் போதுதான் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். அன்பான தெய்வ பிள்ளைகளை, ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. எதை நாம் நேசிக்கிறோமோ, எதை நாம் வாஞ்சிக்கிறோமோ அதுதான் நம்மளை தேடி வரும். ஹல்லேலூயா. நான் சொல்லுவோம், ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கிறேன், இனி நான் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த காரியத்தை குறித்து நான் கலங்கி வந்தேன், இனி நான் அதை குறித்து கலங்க போவதில்லை. ஆண்டவரே உம்மை நான் நேசிக்கிறேன், உம்மை நான் நம்பி இருக்கிறேன். இனி ஒன்றே ஒன்று மாத்திரமே, நம்முடைய சமூகத்துல வந்திருக்கிற நாங்க உங்க கிருபையில நிலைச்சு நிக்கணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இன்றைக்கு வந்து ஆராதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி, ஓ இதோ நாங்கள் போகிறோம், இனி அடுத்த மாதம் இந்த இடத்துக்கு வந்து ஆராதிப்போம் என்று அல்ல. ஹல்லேலூயா. நாளை தினத்தில் பரிசுத்த ஓய்வு நாள், நம் ஆண்டவரை துதிக்க போகிறோம், ஆராதிக்க போகிறோம். அப்படியானால் இன்றைக்கு நம்முடைய ஆயத்தம் பண்ணி நாம் கடந்து போக வேண்டும். ஆண்டவரே உம்மை நம்பிட்டோம் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் இந்த அற்புதங்கள் வரும்னு நம்பிட்டோம், உம்மை நாங்கள் நேசித்து உம்முடைய சமூகத்தில் இருக்கிறோம். ஆனா நாங்கள் மறுபடி உலகத்துக்குள்ளாய் போகும் பொழுது ஆண்டவரே உங்க கிருபையில நிலைச்சு நிக்கணும்ப்பா. நான் நிற்பதும் நிர்மூலமாகாது இருப்பதும் உங்க கிருபை மாத்திரம் தான் ஆண்டவரே. உங்க கிருபை எனக்கு போதும் ஆண்டவரே. உங்க கிருபையை தாங்க ஆண்டவரே. எந்த சோதனை ஒருவேளை எங்களை தேடி வந்தாலும் உங்க கிருபையிலிருந்து நாங்க வழுவி போக கூடாதுப்பா. உங்க கிருபை இல்லாம ஒரு செகண்ட் கூட, நொடி பொழுது கூட இந்த உலகத்துல வாழ முடியாது. ஹல்லேலூயா. ஒரு நாளும் ஆண்டவருடைய கிருபை இல்லாம நம்மால வாழ முடியாத அன்பான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய சுவாசம் ஒவ்வொரு நொடி பொழுதும் அவர் நமக்கு கொடுத்த சுவாசம் நம்முடைய நாசியில இருக்கிறது என்றால் ஒரு நொடி பொழுதில் அவர் அதை நிறுத்தி விட்டார் என்று சொன்னார். நாம் ஜடமாக தான் கிடக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவருடைய கிருபை, நான் இன்னும் அழிந்து போகாமல் இருப்பது அவருடைய கிருபை. என்றைக்கோ மரித்து போக வேண்டிய நம்மை அவர் நேசித்து அவருடைய செட்டையின் மறைவிலே மறைத்து வைத்திருக்கிறாரே, அவருடைய உள்ளம் கையில வரைந்து வைத்திருக்கிறாரே. அவருடைய கிருபை மேலானது. ஹல்லேலூயா. அவருடைய கிருபை நம்பணும்னா ஒரு நாள் நமக்கு அழிவு இல்லை. அவருடைய கிருபையை நம்பணும்னா ஒரு நாள் நமக்கு எந்த கஷ்டமும் இல்லை, எந்த பாடுகளும் இல்லை. ஆண்டவருடைய சமூகத்துல கேட்போமா, உங்க கிருபை எனக்கு தாங்கப்பா, உங்க கிருபை எனக்கு தாங்கப்பா. நம்ம ஜெபித்து முடிக்க போகிற அந்த ஆராதனையை, இந்த ஆராதனை முடித்து அடுத்த பகுதிக்குள்ளாய் நாம் செல்ல போகிறோம். ஒரு விஷயம் ஆண்டவரை நோக்கி பார்த்து கேளுங்க. ஆண்டவரே நீங்க என்ன நடத்திட்டீங்கப்பா, இந்த இடத்துல நான் வருவேன்னு நினைக்கவே இல்லை ஆண்டவரே, உங்க கிருபை எங்களை கொண்டு வந்ததப்பா. ஆண்டவரே நான் எப்படி நடந்து போவேன், எப்படி நான் அந்த இடத்துல போய் சேருவேன்னு கலங்கி வந்தீங்க ஆண்டவர். எவ்வளவு நேர்த்தியா, எவ்வளவு அழகா அந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்காக வாகனங்களை அவர் தந்து நம்ம இந்த இடத்துல நேர்த்தியாய் கொண்டு வந்தார் என்று சொன்னார். அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஹல்லேலூயா. உங்க கிருபை எனக்கு வேணாம் ஆண்டவரே, இன்னும் நாங்க உமக்காக ஓடணும் ஆண்டவரே, இன்னும் உம்முடைய கூடுகைக்கு நாங்கள் கடந்து போகணும் ஆண்டவரே. பவுல் சொல்லுகிறார், அநேகர் சபை கூடி வருதலை விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாதீங்க. கடைசி வரையிலும் அன்பு சகோதரி பாடும்போது நம்ம பாடணுமே, என்னுடைய சுவாசம் முடிகிற வரையிலும், என்னுடைய கடைசி மூச்சு காற்று என்னுடைய நாசில இருக்கிற வரையிலும், என் வாழ்நாளின் இறுதி நாள் வரையிலும் ஆண்டவரை எப்போது உமக்காக நிலை நிற்கத்தக்கதாக ஆண்டவரே எனக்கு கிருபை கொடுங்கப்பா. வேதம் சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவா. ஹல்லேலூயா. நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் அபிஷேகம் பெற்றுட்டேன், நான் அந்நிய பாஷை பேசுகிறேன் என்று சொல்லி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழுந்து விடாதபடி எச்சரிக்கையா இருக்க கடவன். ஹல்லேலூயா. ஆண்டவர் சில தருணங்களை கொடுப்பார், நமக்கு சில தருணங்களை கொடுத்து கொண்டே இருப்பார், கடிந்து கொள்ளுவார். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியிலே நாசமடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எந்த தீங்குக்கு நம்ம போகக்கூடாது. நாம போக வேண்டிய ஒரே இடம் ஆண்டவருடைய ராஜ்யம். ஹல்லேலூயா. அதற்காக தான் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம், அதற்காக தான் இந்த பூமியில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதற்காக தான் அவருக்காக காத்து நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னார். அவரோடு கூட அவருடைய ராஜ்யத்துக்கு நம்ம போகணும்னா அவருடைய கிருபையில நிலைச்சு நிக்கணும். ஹல்லேலூயா. சோதனை வந்தது விழுந்து போகிற வாழ்க்கை நமக்கு இருக்கக்கூடாது. என்னதான் வந்தாலும் நம்ம அப்படியே ஸ்ட்ராங்கா நிக்கணும். அதுக்கு ஒரு கிருபை வேணும். ஹல்லேலூயா. அவர் கிருபை இல்லாம நம்ம என்னதான் பலசாலியா இருந்தாலும் நம்மளால நிக்கவே முடியாது. இப்போ இருக்கிற சோதனை இல்ல, இப்ப இருக்கிற பாடுகள் இல்ல, இதெல்லாம் ஆரம்பம் தான், முடிவு உடனே வராது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. பூமியை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறதெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவரே, எந்த வேதனை வந்தாலும், எந்த பசியோ, எந்த நிர்வாணமோ, எந்த நாச மோசமோ உம்முடைய அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது என்று சொல்லி பவுல் சொன்னது போல ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? ஆண்டவரை, எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு பிரியாதபடி உங்க கிருபை எனக்கு தாங்கப்பான்னு சொல்லி கேட்போமா? உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றுமில்லையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றுமில்லையே இயேசுவே. ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இவ்வளவு நேரம் உம்மை பாடி ஆராதிக்க, உம்மை மகிமைப்படுத்த தெய்வம் தந்த நல்ல கிருபைகளுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. வந்த ஆராதித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் விடுதலையோடு அனுப்புகிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். மீதமுள்ள ஒவ்வொரு பகுதியையும் அப்பா உடைய கரத்திலே தாழ்த்துகிறேன், கிருபைக்குள்ளே ஒப்புக் கொடுக்கிறேன். இரட்சகர் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.